கேரளாவில் ஆலப்புழாவை அடுத்த கருநாகப்பள்ளியை சேர்ந்தவர்தான் விஜயலட்சுமி. விவாகரத்து பெற்று 2 குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்த இவர் அந்த பகுதியில் மீன் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த 4ஆம் தேதி ஆலப்புழாவுக்கு சென்ற விஜயலட்சுமி வீடு திரும்பவில்லை என்று கூறப்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினர் கருநாகப்பள்ளி போலீசில் புகாரும் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து விஜயலட்சுமியை தேடும் பணி தொடர்ந்தது. இந்த நிலையில்தான் எர்ணாகுளம் டிப்போவில் உள்ள KSRTC பேருந்திலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பில் விஜயலட்சுமியின் போன் பேருந்தில் இருந்ததாக தகவல் தெரிய வந்தது. போலீசார் விஜயலட்சுமியின் போனை கைப்பற்றி அதனை சோதனை செய்தனர். அதில் விஜயலட்சுமி தொடர்ந்து ஜெயச்சந்திரன் என்பவருடன் பேசி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து ஜெயச்சந்திரனை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் அவர் திருஷ்யம் படபாணியில் ஜெயலட்சுமியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். ஆலப்புழா கரூர் புதுவால் பகுதியை சேர்ந்தவர்தான் மீனவரான ஜெயச்சந்திரன். தனது மனைவியான சுனிமோல் மற்றும் 2 மகன்களுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் மீன் வியாபாரத்தில் ஜெயச்சந்திரனுக்கு விஜயலட்சுமியுடன் பண ரீதியாக பழக்கம் ஏற்பட்டு பின்னர் அது திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. சம்பவ தினத்தன்று சுனிமோலும் அவரது மகனும் வெளியூர் சென்ற சமயம் ஜெயச்சந்திரன் வீட்டிற்கு வந்த விஜயலட்சுமி அவருடன் அந்த பகுதியில் இருந்த கோவிலுக்கு சென்றுவிட்டு ஆலப்புழாவில் இருந்த தனது வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஜெயச்சந்திரனும் விஜயலட்சுமி நடத்தையில் ஏற்கனவே சந்தேகம் இருந்த நிலையில் இது குறித்து விஜயலட்சுமியிடம் கேட்டிருக்கிறார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றவே கோபமடைந்த ஜெயச்சந்திரன் அங்கிருந்த அரிவாளால் ஜெயலட்சுமியின் தலையை தாக்கியிருக்கிறார். இதில் சம்பவ இடத்திலேயே ஜெயலட்சுமி இறந்துவிட்டார். இறந்த உடலை அப்புறப்படுத்த நினைத்த ஜெயச்சந்திரன் வீட்டின் பின்புறத்தில் இருந்த வயல் பகுதியில் இறந்த ஜெயலட்சுமியின் உடலை புதைத்துவிட்டு அங்கு 3 தென்னை மரங்களை நடவு செய்துவிட்டு ஓடும் பேருந்தில் ஒன்றில் விஜயலட்சுமியின் மொபைல் போனை போட்டுவிட்டு இவர் கருநாகப்பள்ளி திரும்பி வழக்கம் போல கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளார். கடந்த ஒரு வாரமாக குற்றத்தை செய்தது யார் என்று தெரியாத நிலையில் ஜெயலட்சுமியின் போன் குற்றவாளியை காட்டிக் கொடுத்து விட்டது.